அன்னபூரணி லோகநாயகி ஓம் சக்தி பராசக்தி ஆதிபராசக்தி அகிலாண்டேஸ்வரி. இன்னமும் இங்கே வந்து எனக்கு நல்லதே நடக்கிறதுக்கு அருள் புரியணும் தாயே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓடி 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 உட்கலந்த ஜோதியே நாடி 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 நாட்களும் கலந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா போனதேது குருவதேது கூறிடும் குலாமரே ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம ராம ராமம் என்னும் நாமமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
இல்லை,
நீங்கள் பாடிட்டீங்கல்ல, சரி, நீங்கள் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ம் ஆ
ரொம்ப நல்லா பாடினீங்க.
ஆ
நான் சிவன் மேலே எழுதின ஒரே ஒரு பாடலை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன்.
ம் சொல்லுங்க.
இன்னைக்கு பிரதோஷம், இன்னைக்கு
சிவன் ஓம் கண்டிப்பா
பிரதோஷம் இன்னைக்கு. ஆமா, சனி பிரதோஷம்.
இன்னைக்கு இன்னைக்கு பிரதோஷம் இல்லையா?
அந்த பாடல்
ஓகே, பாட மாட்டேன், உங்களை மாதிரி எனக்கு பாட தெரியாது, சும்மா வரிகளை சொல்கிறேன், ஒரே நடையாக சொல்லுவேன், எனக்கு பாட தெரியாது.
சொல்லுங்க. இல்லை இல்லை ஆ சொல்லுங்க. ஒரே நிமிஷம் பாட சொல்லுங்க.
ஆனால் இந்த பாட்டை எஸ்பிபி இந்த மாதிரி பெரியவங்களாம் பாடியிருக்காங்க.
ஆ
இந்த பாட்டை ஓ எஸ்பிபி பாடிருக்கார்.
ம்
இன்னொரு பாட்டு இப்போ சொல்லப்பட்ட சிக்கல் குருச்சரன் ஒரு அருமையான கர்நாடக அவர் பாடியிருக்கார்.
சரி.
இவர் எழுதி அவங்க
ம்
பாடு.
பாடுறாங்க.
நான் எழுதியிருக்கேன், அவர் தான்
ஆ
சிடி எல்லாம் போட்டு.
பாடிருக்கார். ஆடல் அரசனை பாட வந்தேன், தேடல் மிக கூடி வாடி நின்றேன். நாட்டியம் ஆடிடும் நாயகன் நீ, போட்டியாய் ஆடிடும் நாயகி மனோகரி. பிரபஞ்சத்தின் இயக்கம் உன் அசைவுதான், பிறப்பும் இறப்பும் உன் கண்ணசைவுதான். உன் நாட்டியம் இல்லையே நாட்டின் இயக்கமும் இல்லையே. பாட்டில் தேடினேன், இடுகாட்டில் தேடினேன், இமயப்பனி மேட்டில் தேடினேன், நீ சிரம்தனில் தாங்கி ஓங்கிய கங்கை நீர் சுழலிலும் தேடினேன். நாடியே வந்து உன்னை கூடிய அன்பர்கள் ஆயிரம் ஆயிரம். தேவாரம் தினம் சொல்லும் வரவெனக்கு வாய்க்கவில்லை. திருவாசகம் கேட்டும் மாணிக்க வாசகனாய் மணிவாசகனாய் என்னை மாற்றவில்லை. யாசகமாய் நான் இறைஞ்சுகிறேன், கேட்பது செல்வமல்ல. ஈசனே நித்தமுனை அலங்கரிக்கும் வில்வம்தான் என உணர்ந்து வில்லங்கம் செய்யாது என் வினைப்பயனை முடித்துவிடும்.
உடுக்கை ஒலியிலே இடுக்கண் கலைந்தது, தொடுக்கையில் காமன் மலரம்பு தொடுக்கையில் எரிந்தது சிற்றின்பம் விரிந்தது பேரின்பம். புற்றினில் நுழையும் பாம்பு போல் பற்றோடு நீ நுழைந்தாய் என் மனதில். முக்கண் முதல்வனே மூதி சிவ ஞானமே திக்கினை பரமனே பக்தியோடு காணும் திக்கினை நலமே காட்டி நாளும் வளம் செய்தாய் நாயகனே. மயிலையே கைலை என உணர்த்தும் காதல் கற்பகத்தின் கம்பீர நாயகனே கபாலியே காலமெல்லாம் தொழுதிடுவோம் நின் கமலப்பாதங்களில் கரைந்திடுவோம். இந்த பாடல் தான்.
ரொம்ப சந்தோஷம்.
அவரே எழுதின பாட்டு.
அவரு ரொம்ப அருமையாக எழுதிருக்கீங்க. ஆஹா, எங்கெல்லாம் போயிட்டீங்க? இமயமலையத்துக்குலாம் போயிட்டீங்களே, இங்கேருந்து இமயமலையத்துக்கே போயிட்டீங்களே மெட்ராஸில் இருந்துட்டு.
ம்.
சூப்பர், ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது மாதிரி தான் இனிமேல் இது என்னால எல்லாருக்கும் ஆன்மீகத்தை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். இந்த எல்லாரும் எங்கள் எங்கள் கோயிலுக்கு அதிகமாக வரவே மாட்டாங்க. இப்போ நான் பா நான் ஸ்பீச் பண்ணுறது பண்ண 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 அவங்களுக்கு சக்தியே வந்துருச்சு.
ம்.
அவங்க வந்து எங்கள் கோயிலில் வந்து இருந்து எல்லாரும் பா நான் எவ்வளோ நாள் நின்று பா வாங்கிட்டு தான். எனக்கு இந்த இந்த ச- சளி ஒரு மண்டை கனமாக இருக்குது, எனக்கு சுடுது உடம்பெல்லாம். இப்போ அது
ஏன்னா இவ்வளோ இருந்து கூட உங்களுக்கு தலகணம் இல்லை.
ம் அது வராது, அது வராது, வரக்கூடாது.
தலகணம்.
சளி தானே இருக்கு.
மனிதனுக்கு தலைவனம் வந்தால் ஒன்றுமே பண்ண முடியல.
ஆமாம், இது சரி.
எந்த இடத்துலையும் வணங்கி தான் போகிறதுக்கு தான் கடவுள் நமக்கு வந்து கீழே குனியறதுக்கு வச்சுருக்காங்க.
சரி, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அதுக்காக சந்தோஷம் சந்தோஷம் சார்.
ரைட், நல்லா இருக்கும். அவர் இது ட்ரீட்மெண்ட் பண்ணணும்.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு sir.
ரெண்டு பேர் wait.
Okay, I know, bye.